திமுக விசிக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெற இருக்கிறது. மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது திமுக விசிக இடையே நாளை நடைபெற இருக்கிறது. மக்களவை தொகுதி தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு வருமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளோடு தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதில் திமுக தீவிரம் காட்டி வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் நாளை விசிகவிற்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். கூடுதல் தகவல் அன்புச்செல்வன்.
பங்கீடுக்கான உடன்பாடுகள் தொடர்ந்து எட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திமுக பேச்சுவார்த்தை குழு இதுவரைக்குமாக பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பின்பாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், அதைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளுடனான தொகுதி பங்கீடுகள் ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தைக்கு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு எப்போது அழைப்பு விடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக நாளை திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பிரதிநிதிகள் நாளை பங்கீட்டு தொகுதி பங்கீட்டு குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பாக நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதியில் போட்டியிடுவதற்கான அந்த எண்ணிக்கை உறுதி செய்யப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடான தொகுதி பங்கீடு கொடுத்த பேச்சுவார்த்தையும் நாளையோ அல்லது நாளை மறுதினமோ நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மதிமுகவை பொறுத்தவரை தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் கட்சியினுடைய தற்போதைய நிலை கருதி தான் நாங்கள் தங்களுடைய சின்னத்திலேயே போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறோம். விரைவில் உடன்பாடு எட்டப்படும் என கூட மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக தொகுதி கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்ததற்கான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து இறுதிக்கட்டத்தை எட்டி வரக்கூடிய நிலையில்தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடனான பேச்சுவார்த்தை என்பது நாளை நடைபெற இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.